ஆஹா, தொரை சோறு போடுது, கொண்ட கொண்ட ஈயர் கொண்டா பஜிதி சாப்பிடும். கொட்டு கொட்டு ஒட்டப்பாவி தூக்கிட்டு ஓட்டான்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றா பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசியிருக்கீங்க. அத்தனை விதையும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன எங்கேயும் போகாதே, எங்கே ஏரியா, என் கூட ஏரியா.
டேய் உர்றா, பாத்ரூம் போகணும்டா.
அதெல்லாம் முடியாது, நீ இங்கேயே போ.
அப்போ ஆ காட்டு. அடியே ஓடாதடி, மரியாதையே நில்லு.
அங்கிள், நான் வேணா ஆண்டியை பிடிக்கவா?
என்னடா சொன்ன? என் பொண்டாட்டியே நீ பிடிக்கிறியா? பார்த்து பேசுறா, வாழை ஒட்டா நெருக்கி விடுவேன்.
அது ஏற்கனவே நெருக்கி தான் கிடக்குது. டேய், நீ சொல்றது எதுவுமே புரியலடா. சார் சார், இவன் ஏதோ சொல்றா, என்னன்னு கேட்டு சொல்லிட்டு போகலாம்.
டைம்ல
வாடா சொட்டப்ல. டேய், டைம் இல்லையாண்டா எவனுக்குமே, போயிட்டு அப்புறம் வரேன் சரியா?
என்னடா எங்கே கிளம்பிட்டீங்க?
டேய் ஒரு நிமிஷம்டா, போகல எங்க போறேன்னு கேட்காதடா கேட்கறியா? போற வேலை உருப்பட மாட்டேங்குது. இன்னொரு வாட்டி கேட்ட வாயிலே கடிச்சு விட பாத்துக்க. மச்சி எங்க போறா? கக்கா மாரி இருக்கிறா. ஐயய்யா பா, யாருக்கே இது?
வேற யாருக்கு? உங்களுக்கு தான்டா. இந்தா சாப்பிடுங்க.
எது எங்கக்கா ஆள முடியும்? ஐயோ ஐயோ, என்னடா காணோம்? நேற்று தான் இங்க புல்லு கட்ட பார்த்தா இன்னைக்கு காணோமே. சொட்ட பையன் அதுக்குள்ள இடத்த மாத்திட்டாமல் இருக்கு. சுபா, என்ன வெயிலையா, உடம்பெல்லாம் ஒரே கசகசன்னு இருக்கு. ஐஸ் வாட்டர்ல குளிச்சாதான் சூப்பரா இருக்கும். தம்பி, ஐஸ் வாட்டர் இருக்கா? டேய், உங்களை தாண்டா, இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. அதிகம் முறைக்கிறீங்க.
அங்கேயா இருக்க? இந்த வந்துட்டுண்டா.
ஐயோ, வர்றாயா, வர்ற வர்ற வர்றா.
டேய் ஓடாதடா, என்னால் முடியலடா.
முடியல, எதுக்கு தொலைக்கிற? அங்கே ஏறா. ஆஹா, ஜோறு இல்லையா? குடியா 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 பசிக்குது. ஐயோ, எங்கேயா கொண்டு வர? குடியா. அட லூச்சுப்லா, மரியாதை கொடுத்துரு, இல்லைன்னா வெளில வந்தா வெளுத்துரும் பாத்துக்க.
டேய் அது என் மூக்குடா, கொஞ்சமாவது விட்டு வைடா.
மச்சி, மூக்கு நீட்டா இருக்குடா, கீழே வீந்தினா உடஞ்சிரும். இரு, சரி பண்ணி வைக்கிறேன். அம்யா அம்யா, மூக்கு டேஸ்டா இருக்கு மச்சி.
காத்தடிக்குது காத்தடிக்குது காற்று.
அடியே சீக்கிரம் சொல்லுடி, முட்டிட்டு வருது. ஏமோ மதியத்துக்கு சிக்கன் சோறா மட்டன் சோறா?
எப்ப பாரு சோறு சோறு. வர.
அம்மாடி மண்டு போச்சு.
நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஜானியா வந்துருச்சுடா. அடியே என்னைய வீடியோ எடுக்காதீ.
டேய் எடுப்பேன்டா, என்னடா பண்ணுவ?
என்ன பண்ணுவனா? இந்தா வாங்கிக்க. ரெடி, 1 2 3 பிச்சுக்கோ.
அட்டாக்குள்ள போலாம், நில்றா.
ஆ, அச்சுக்கோ பிச்சுக்கோ, போடா.
டேய் ஜம்ப் பண்றா.
அட இருங்க பாஸ், பேனு கிடையாது. ஐயோ போச்சுடா.
இந்த வந்துட்டா. ஐயோ டேய் அடிக்காதடா.
டேய் ஏன்டா வந்துட்ட, போடா.
யோ அவன் கண்ட மணிக்கு அடிக்கிறாயா, போக மாட்டான் போயா.
டேய் மஞ்சமாக்கான் தொறடா.
அது தெரிஞ்சா நான் ஏன்டா இங்க நிக்கிறேன்?
ஒரு கதவை திறக்க தெரில, தண்ட கர்மாந்திரம். திறந்து விட்டா மட்டும் ஓடுவே ஓடு.
Thank you Vijaya. ஆஹா பொட்டுக்குள்ள இதே வரீங்க, தூக்கி பாப்போம். அம்மே டேய் என்னடா பண்ற, என்னைய விட்றா. ஐயோ யாராவது என்னைய காப்பாத்துங்க ப்ளீஸ்.
எவனும் உன்னை காப்பாற்ற மாட்டான்டா, வாடா உள்ள.
யோ மாமா சீக்கிரம் வெளில வாயா. ஐயோ சொன்னா கேளியா, வெளில வாயா.
அடியே ஏன்டி கத்திட்டே இருக்க?
யோ அங்க பாரியா.
அச்சோ மாட்டிக்கிட்டோம்டி.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை.
டேய் வழிய விட்றா.
அதெல்லாம் முடியாதுடா, கீழே இறங்கி போ.
நான் இறங்கி போறவன்லடா, ஏறி போறவன். என்னடா இது, நானும் 2 நாளா கடிக்க ட்ரை பண்றேன், கடிக்கவே முடியலையா. காலா கரலா கட்டேன்னு தெரியலையா. சை.
என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயா பாஸ் மீனை பிடிச்சிட்டேன், மீனை பிடிச்சிட்டேன்.
டேய் அது நான் பிடிச்ச மீன்டா.
அதெல்லாம் தெரியாது, வேலை முடிஞ்சு கிளம்புறேன். என் ஆள் வெயிட் பண்ணுவோம். பாஸ் பாஸ், ஆஹா வீட்ல ஆளை காணோம், இதாண்டா சான்ஸ், போய் என் ஆளை பாத்திரம் வேண்டிதான். என்னடா சத்தம்? ஆஹா இங்கதான் இருக்கா, மாட்டினோம்டா. டேய் உங்க அலும்பு தாங்க முடியலடா. பாஸ் அங்க ஒருத்தி பொறாமல பொங்குறா.
அவ பொங்கிட்டுண்டா, நீ வாடா.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணால கண்டபடி கட்டிப்பூடிடா.
டேய் போலாமாடா?
வேணான்னு சொன்னா விட்டுருவா போற, போ போ. இன்னைக்கு எந்த புளிய மரம்னு தான் தெரியல.
டேய் சட்டை ஒரு என்னடா பண்ற?
வாஜலாம் நீ நானும் அரபிக்கத்துக்கு டான்ஸ் ஆடலாம். அப்படியே அப்படியே அப்படியே.
ஹலோ சார், வண்டி இன்னைக்கு ரெடி ஆயிடுமா?
கண்டிப்பா சார், பிள்ளைங்க எல்லாம் தீயா வேலை செய்யறீங்க, சாயங்காலம் எடுத்துக்கலாம் வந்துருங்க.
கண்ணா நீ தூங்கடா.
யோ வாய் அப்படி வைக்காதியா, சொன்னா கேளியா.
டே அப்படிதான்டா வைப்பேன்.
சொல்லிட்டு இருக்கேன்,
டேய் டேய் வாய்டா வாய்டா வலிக்குதுடா உர்றாடா.
கடிச்சு தின்று மதுக்க. என்ன நம்மளே குறு குறுன்னு பாக்குறான். ஐயோ டேய் என்னடா பண்ற?
ஒன்றும் இல்லை, வாயில சோறு ஒட்டிருந்துச்சு, அதான் எடுத்தேன்.
நீ உண்மையா சோறு தான் எடுத்த?
Definitely definitely.
ஐயோ பாஸ் எங்கே போச்சு? ஏ மோடி மோட்ட போச்சுடா. கிழட்டு பையன் டெய்லி சொறி சொல்லி உயிரை வாங்குறான். இன்னைக்கு சொரியிற சொரியில உடம்புல இருக்கிற தக்கல் சட்னி பூரா வெளியே வருதா இல்லையா பாரு. யோ நீ ஒரு மீச வச்சு ஆம்பளை இருந்தா உள்ள வாயா பாப்போம்.
இதோ வந்துட்டேன்டா. அப்படி இப்படி இப்படி.
ஐயோ நான் இல்ல வர வர.
டேய் நான் கோல் போட போறேன்டா.
உன்னால முடியாது, இப்ப எப்படி தடுக்கணும் பாரு. அம்மாடி, எவன்டா வலைய குறுக்கு விட்டது?
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும்.
டேய் டேய் டேய், என்னடா பண்ற? குச்சி இங்கே போடுறா, உள்ள கொண்டு போவதா சொன்னா கேள்றா.
யோ சும்மா சத்த நேரம். அச்சோ போச்சுடா, எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
பாஜிபி எப்படி தாண்டுற மாதிரியா? ஐயையோ செத்தேன்டா. யாருக்கிட்ட அந்த பயம் இருக்கணும், அப்படியே ஓடிடு. அச்சோ என்னடா திரும்ப வருது? ஓடுற ஓடுற ஓடுற. டேய் யாரா என்ன கேட்காம வெளியே வருது? போடவில்ல. வாக்கிங் போலான்னு கூட்டி வந்து நடு ரோட்ல விட்டுவிட்டு எங்க போய் தொலைஞ்சதுன்னு தெரியல மூதேவி. வாய் வேற டைப் அடிக்க ஆரம்பிச்சிச்சே.
காத்தடிக்குது காத்தடிக்குது.
அடியே அங்கங்கே கை வைக்கிறியா? கையேறி அவரே சொல்லலாம். அவங்க அவங்க சூப்பரா இருக்கு. கிளம்பியா என்னைய விட்டு எங்க போலான்னு பாக்குறேன், நானும் தான் வருவேன். ஐயோ செல்லம் புரிய புரிய புரிய.
டேய் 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 டேபிள்ரா.
ஏ அம்மாடி, எவன்டா நடு வீட்டுல கண்ணாடி வச்சது? அண்ணே அவன் யாருன்னே தெரியல, கூப்பிட்டா போவாதீங்க.
சர்ரா தம்பி, நாங்களா போவோமா?
டேய் சாக்லேட் வாங்கி தரேன் வாங்கடா.
ஐயா சாக்லேட் விடுங்கடா விடுங்கடா.
ஆடா லூச்சுப்லா, இப்பதான் சொன்ன சாக்லேட்டுன்னு சொன்னது ஓடுறானு பாரு.
அடியே எதுக்கு நீ தூக்கி கீழே போடுற?
பாக்கி அண்ணா பாக்கி ஒன்னே ஒன்று தானே தூக்கி போட்டான்.
ஏது உங்கள் ஊரில் இதுக்கு பேர் ஒன்றே ஒன்று. என்னடா அங்கே சத்தம்?
ஒன்றும் இல்லை பாக்கி, எலி பிடிச்சிட்டு இருக்கேன்.
டேய் இந்திரா சிக்கன் பீஸு சாப்பிட்றா.
என்ன ஸ்மெல்லே வித்தியாசமா இருக்கு? ஒருவேளை விஷ கிச வச்சிருப்பாளோ, செக் பண்ணிடுவோம். டேய் இந்திரா சாப்பிட்றான்.
பாப்பா அமைதியாக வந்துரு, இல்லைன்னா அடிச்சிருவேன்.
யாரா எங்க கை வை பாப்போம், வந்தா வயிற்று திட்டுறோம் பாத்துக்க.